பதினைந்து வயதிலிருந்து நடிக்க துவங்கியவர். எழுநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தவர். செந்தில் கவுண்டமணி காமெடி புகழ்பெற்று விளங்கிய காலத்தில் செந்திலுக்கு அருகில் காமெடி இல்லாத திரைப்படங்களில் கவுண்டமணிக்கு பதிலாக இவர்தான் நடித்திருப்பார். அந்த அளவிற்கு கவுண்டமணிக்கு டப் கொடுத்தவர். நான்கு திரைப்படங்களை சொந்தமாக தயாரித்தவர். பாராளுமன்றத்தின் மேலவை MP யாக இருந்தவர். SS chandran அவர்கள் தமிழகத்தில் மட்டுமின்றி இலங்கையிலும் அரங்கேற்றப்பட்ட நாடகங்களில் நடித்தார். அவர் பிரபலமான படங்களான சகாதேவன், மகாதேவன், தங்கமணி, ரங்கமணி, பாட்டி சொல்ல தட்டாதே, கதாநாயகன் போன்ற பல திரைப்படங்களை தயாரித்துள்ளார். கலைமாமணி விருதையும் பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலும் தொண்ணூறுகளின் துவக்கத்திலும் இயக்குனர் ராம நாராயணன் இயக்கத்தில் ஏராளமான திரைப்படங்களில் நடித்தவர். நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர வேடங்களிலும் வில்லன் வேடங்களிலும் நடித்திருக்கிறார். ரஜினிகாந்துடன் மாப்பிள்ளை, உழைப்பாளி ஆகிய படங்களில் நடித்துள்ளார். பாட்டி சொல்லை தட்டாதே, தங்கமணி ரங்கமணி, சகாதேவன் மகாதேவன், கதாநாயகன் ஆகிய படங்களில் இவரது நடிப்பு சிறப்பாக பேசப்பட்டது. ஒரு முறை சொல்லிவிடு, எங்கள் குரல் ஆகிய படங்களை தயாரித்தும் இருக்கிறார். விஜய் தொலைக்காட்சியில் வாங்க பேசலாம் என்ற நிகழ்ச்சியை டெல்லி கணேசனுடன் இணைந்து தொகுத்து வழங்கியுள்ளார். சினிமாவில் எழுநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த SS chandran அவர்கள் அரசியலிலும் ஈடுபட்டார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியில் இணைந்து இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரை நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தார். பின்னர் அதிமுகவின் கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் பொறுப்பில் நியமிக்கப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் கட்சி கூட்டங்களில் உரையாற்றி வந்தார். இவர் நடித்த பல திரைப்படங்களில் காமெடி பட்டியலிட்டெல்லாம் பாராட்டப்பட்டது. பிரிவு கனகா நடித்த கும்பக்கரை தங்கையா, கார்த்திக் நடித்த பெரிய வீட்டு பண்ணைக்காரன் போன்ற திரைப்படங்களில் இவருடைய காமெடிகள் தனித்துவம் பெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்த இவர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அக்டோபர் ஒன்பதாம் தேதி தனது அறுபத்தி ஒன்பதாவது வயதில் சென்னையில் காலமானார். இவர் இறப்பதற்கு முன்பு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அவரது மகன் ரோஹித் கதாநாயகனாக நடித்த ஒரு முறை சொல்லிவிடு என்ற படத்திலும் நடித்துள்ளார். அவருடைய நகைச்சுவை காட்சிகளில் என் எஸ் கலைவாணர் போன்று, விவேக் அவர்கள் போன்று அரசியல் சார்ந்த, சமூகம் சார்ந்த கருத்துக்கள் ஆங்காங்கே இருக்கும். நக்கல், நையாண்டி என்று தமிழ்நாட்டில் யதார்த்தமாக வாழக்கூடிய அரசியல்வாதிகளை மறைமுகமாக கலாய்த்திருப்பார். டைமிங் காமெடி என்று சொல்லக்கூடிய டைமிங் காமெடி இவருடைய படத்தில் அதிகமாக இருக்கும். அதிகமான அரசியல் பஞ்ச் வசனங்களும் இவருடைய காமெடியில் இருக்கும். ஒரு காலத்தில் நாகேஷ், சந்திரபாபு போன்ற போட்டியாளர்கள் நகைச்சுவையில் கலக்கினார்கள். அதன் பிறகு செந்தில் கவுண்டமணி அவர்களின் நகைச்சுவை பெரிதும் பேசப்பட்டது. விவேக், வடிவேலு இவர்களின் நகைச்சுவை போட்டி நகைச்சுவையாக பேசப்பட்டது. நகைச்சுவை நடிகர்களுக்குள் சமகாலத்தில் பல போட்டிகள் இருந்தன. அப்போது செந்தில் கவுண்டமணி கூட்டணி ஒரே கூட்டணியாக நகைச்சுவை செய்திருந்த காலத்தில் கவுண்டமணிக்கு பதிலாக பல திரைப்படங்களில் SS சந்திரன் அவர்களை ஒப்பந்தம் செய்தார்கள். ஏனென்றால் செந்திலோடு கவுண்டமணி இருந்தால் படங்கள் ஹிட்டாகும் என்ற ஒரு நிலை அப்போது ஏற்பட்டது. கவுண்டமணி பிஸியாக இருந்த சில காலங்களில் கவுண்டமணிக்கு பதிலாக கவுண்டமணிக்கு நிகராக நகைச்சுவை செய்யக்கூடிய, அதே போன்று செந்தில் அவர்களுக்கு செட்டாகக்கூடிய நடிகர் தேவைப்பட்டது. அப்போதுதான் SS சந்திரன் அவர்கள் அவருடைய காமெடியில் செந்தில் அவருடன் சேர்ந்து கவுண்டமணிக்கு பதிலாக SS சந்திரன் அவர்கள் கலக்கியிருப்பார். பல திரைப்படங்களில் கவுண்டமணி நடிக்க வேண்டிய இடத்தில் SS சந்திரன் நடித்திருப்பார். அதே போன்று செந்தில் கவுண்டமணி கூட்டணி காட்சிகள் எவ்வளவு கலகலப்பாக அந்த காட்சி அமையுமோ அதே போன்று SS சந்திரன் அவர்களும் செந்திலும் நடித்த காட்சிகளும் கலகலப்பாக அமையும். கவுண்டமணி இல்லாத அந்த குறையை SS சந்திரன் அவர்கள் பூர்த்தி பண்ணியிருப்பார். அந்த அளவுக்கு சிறந்த நகைச்சுவை நடிகராக இருந்தவர். அவர் நடித்த திரைப்படங்களையும் எந்த ஆண்டு வெளியானது என்பதையும் காணலாம். எழுநூறு திரைப்படங்களுக்கும் மேல் அவர் நடித்திருந்தாலும் மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படங்களை மட்டும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஆணிவேர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சரணாலயம், அடுத்த வாரிசு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வெற்றி, நந்தினி, தைப்பொங்கல் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு உனக்காக ஒரு ரோஜா, ஆகாய தாமரைகள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு விஜயகாந்த் அவர்கள் கதாநாயகனாக நடித்து தென் மாவட்டங்களிலும் ஏன் தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்ட கருமேடு கருவாயன் திரைப்படத்தில் நடித்தார். அதே ஆண்டு ஜோதி மலர் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பூமழை பொழிகிறது, கூலிக்காரன், உழவன் மகன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இதில் விஜயகாந்த் நடித்த உழவன் மகன், கூலிக்காரன் போன்ற திரைப்படங்களில் காமெடிகள் பெரிதும் பேசப்பட்டன. விஜயகாந்த் அவர்கள் நடித்த பல திரைப்படங்களில் SS chandran அவர்கள் நடித்திருப்பார். அதேபோன்று இயக்குனர் ராமா நாராயணன் இயக்கிய அதிகமான திரைப்படங்களில் SS chandran காமெடியில் கலக்கியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தெற்கத்தி கள்ளன், கணம் கோட்டார் அவர்களே, கதாநாயகன், பாட்டி சொல்லை தட்டாதே, நல்லவன், உழைத்து வாழ வேண்டும் போன்ற திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்தார். இந்த காலகட்டத்தில் அவர் மிகவும் பிஸியான ஒரு காமெடி நாயகனாக வலம் வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தூக்கு மேடை, தங்கைக்கோர் கீதம், புருஷன் எனக்கு அரசன், வாய் கொழுப்பு, சகாதேவன் மகாதேவன், கண் சிமிட்டும் நேரம், யோகம் ராஜயோகம், யாமிருக்க பயம் ஏன், ஆதி விரதம், சின்னப்பதாஸ், ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், பாட்டுக்கு ஒரு தலைவன், வெற்றி விழா, ராஜா சின்ன ரோஜா, மாப்பிள்ளை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். அவர் நடித்த பல ஆண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் அதிகமான திரைப்படங்களில் நடித்து கொண்டிருந்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சாத்தான் சொல்லை தட்டாதை, என் வீடு என் கணவர், பெரிய வீட்டு பண்ணைக்காரன் போன்ற திரைப்படத்தில் நடித்தார். இதில் கார்த்திக் கதாநாயகனாக நடித்த மிகப்பெரிய வெற்றி பெற்ற பெரிய வீட்டு பண்ணைக்காரனில் இவருடைய நகைச்சுவை பெரிதும் பேசப்பட்டது. இன்றும் அவருடைய நகைச்சுவையை காணும் ரசிகர்கள் இருக்கின்றார்கள். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு my dear Marthandan, Maruthupandi போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தம்பிக்கு ஒரு பாட்டு, உழைப்பாளி, திருடா திருடா, தூள் பறக்குது, ராஜாதி ராஜ குலோத்துங்க ராஜ மார்த்தாண்ட ராஜ கம்பீர காத்தவராய கிருஷ்ண காமராஜன் என்ற திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு என் இதய ராணி, கற்பகம் வந்தாச்சு ஆகிய திரைப்படங்களை நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு கில்லாடி மாப்பிள்ளை, ஒரு வசந்த கீதம், இளைஞர் அணி, அமைதிப்படை, ஹீரோ, வீட்டை பாரு நாட்டை பாரு, வாட்ச்மேன் வடிவேல், அன்பு மகன், வண்டிச்சோலை சின்ராசு, மேட்டுப்பட்டி மிராசு, பவித்ரா, பட்டுக்கோட்டை பெரியப்பா, நம்ம அண்ணாச்சி, தாமரை, தாட்புட் தஞ்சாவூர், செவத்த பொண்ணு, சின்னமுத்து, வாங்க பார்ட்னர் வாங்க, புதிய மன்னர்கள் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு விஜயகாந்த் அவர்கள் நடித்த கருப்பு நிலா, புதிய ஆட்சி, சின்னமணி, கல்யாணம், விஷ்ணு, படிக்கிற வயசுல, சீதனம் போன்ற திரைப்படங்களை நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு திரும்பிப்பார், புதிய பராசக்தி, வாழ்க ஜனநாயகம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு நல்ல மனசுக்காரன், இன்னொரு முறை ஆகிய திரைப்படங்களிலும், தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கவலைப்படாதே சகோதரா, நாம் இருவர் நமக்கு இருவர், புதுமை பித்தன், வேட்டிய மடிச்சு கட்டு, மன்னவரு சின்னவரு, மனம் விரும்புதே உன்னை ஆகிய திரைப்படங்களிலும், பெரியண்ணா, உனக்காக எல்லாம் உனக்காக போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரம் ஆண்டில் காதல் ரோஜாவே, திருநெல்வேலி, காக்கை சிறகினிலே ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நினைக்காத நாளில்லை, சீறி வரும் காளை ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சொக்க தங்கம் என்ற திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஒரு முறை சொல்லிவிடு என்ற திரைப்படத்திலும் தொடர்ந்து நடித்தார். நகைச்சுவை கதாபாத்திரம் மட்டுமின்றி குணச்சித்திர வேடங்களிலும் வில்லன் வேடங்களிலும் சாதித்தவர். தமிழ் சினிமாவில் தனக்கென தனி இடம் பிடித்தவர் திரு SS சந்திரன் அவர்கள்.